ஐநூத்தி முப்பது பேர் பாஸ், ஐநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் பாஸ் ஃபெயில், வீட்டுக்கு அனுப்பினோம். இதுதான் எங்களோட சொசைட்டி. அன்னைக்கு ஒரு பேரண்ட் சொல்றாரு, அவரோட பேஜ்ல எழுதின அஞ்சு பேர் ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆயின பிள்ளை ஓ லெவலில் ஃபெயில் ஆகும். எப்படி ஃபெயில் ஆகலும்? எப்படி ஃபெயில் ஆகலும்? மென்டல் ஹெல்த் நாங்க செய்யறோம், ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் நாங்க செய்யறோம். இந்த பிள்ளோட ஆன்மீக பகுதியை கட்டி எழுப்புறது, தனிப்பட்ட அவங்களோட பிரச்சனை இன்னொன்று, மோசமான ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று, இப்படி எக்கச்சக்கமான கல்வர்கள். இந்த கல்வர்கள் வந்து பிள்ளைகளை பாதுகாத்தபடியே கொண்டு வர ஒரு பணியை இந்த நாங்க செய்யறதுங்கிற நோக்கம். இது ரெண்டாவது நோக்கம். ஒரு சமூகம் திருப்பி எழும்பணும் என்று சொன்னால் அந்த கல்விக்குள்ளால பிசினஸ் நுழையக்கூடாது. வேண்டியது பிசினஸ், இந்த தண்ணி பிசினஸ், மண் பிசினஸ், எல்லாமே பிசினஸ். அந்த பிள்ளை கல்வியை எழுப்பி ஒரு நல்ல ஒரு டாக்டரேட் முடியுங்கிற அவனோட பின்னால் நிற்போம். யாரும் செல்லலாம், எனக்கு சல்லி இல்ல படிச்சுக்கலாம் போயிட்டு, எனக்கு அந்த கோர்ஸை செய்ய எனக்கு செஞ்சு போயிட்டு, இந்த சல்லி இல்ல எனக்கு டாக்டரேட் முடிச்சுக்கலாம் போயிட்டு, யாரும் ஒரு சமூகம் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் கட்டிடங்களுக்கு முன்னால் மனிதர்கள் கட்டப்பட வேண்டும். துறை சார்ந்தவர்களை அல்ல, துறை சார்ந்த தலைவர்களை மலேசியா உருவாக்கியது. இன்றைக்கு மலேசியா முன்னுக்கு நிற்கிறது. உள்ள மனிதர்களை உருவாக்கினார்கள், உமர் அலியை உருவாக்கினார். கேட்டு உமர் அலியை தாயா அல்ல, இந்த இஸ்லாத்தை கட்டி எழுப்பணும். இந்த சமூகத்தை கட்டி எழுப்பணும் என்றால் நாங்க மனிதர்களை கட்டி எழுப்ப வேண்டும். அந்த வேலையை தான் இந்த நிறுவனம் செய்கிறது. முன்னூத்தி நாற்பத்தி மூன்று பேர் பாஸ், ஐம்பது பேரை இந்த சமூகம் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது. யார்கிட்ட பொறுப்பு இது? இந்த பிள்ளைகளை நாங்க சிதற விடையலாம். காற்று தனியை கவனிச்சு போக்கஸ் பண்ணி நீங்க செஞ்சால் எல்லா பாடசாலையிலையும் செய்யலாம். இந்த ஜோனல்ல ஃபர்ஸ்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் மெட்ஸோட பாஸ் ஆகினா எங்க ஸ்கூல் பண்ண. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதை உருவாக்கணும். motivation ஸ்பீச் பிள்ளைகளை உருவாக்காது, அது ஒரு பேச்சில் நாங்க எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருநூறு பிள்ளைகளுக்கு மேல இப்ப பேசிக் கொண்டிருக்கோம். இதுக்கு எங்களுக்கான ஒரு தனியான இடம் வேணும், தனியான வசதி வேணும். இது யார் செய்யற? இது யார் செய்யற? ஏன மட்டும் பொறுப்பல்ல, ஏன் இந்த டீம்ல மட்டும் பொறுப்பல்ல, இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய எல்லாரையும் பொறுப்பு. இது சரின்னு நினைக்கிறீங்களோ, இவர் பேசுறதுக்கு அர்த்தம் உண்டு நினைக்கிறீங்களோ, இந்த செயற்திட்டத்தை இணைஞ்சுக்கணும். என்ன மாதிரி ஒரு பங்களிப்பு செய்யணும். முதலாவது விஷயம், எஃப்எஃப்எல் என்ன செய்கிறது, Foundation for Future Leaders என்ன செய்கிறது என்று சொல்கின்ற பொழுது, மதிப்புக்குரிய பெற்றார்களே, நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், ஒவ்வொரு வருடமும் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைகின்ற மாணவர்கள் அல்லது அதற்கு அருகாமையில் புள்ளிகள் எடுக்கின்ற மாணவர்களை எடுத்து அவர்களை தனியாக கவனித்து அவர்களை கற்பித்து அவர்களுக்கான leadership ட்ரைனிங் கொடுத்து துறை சார்ந்த தலைவர்களாக உருவாக்குகின்ற ஒரு பணியை நாங்கள் செய்கிறோம். நான் இங்கு சொல்கின்ற பொழுது நீங்கள் கவனியுங்கள், துறை சார்ந்தவர்களை அல்ல, துறை சார்ந்த தலைவர்களை. அவர்கள் தான் சமூகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
டாப் லெவல் இன்டெலிஜென்ஸ் அதை நாங்கள் செய்கிறோம். மூன்று வருடம் கிட்டத்தட்ட செய்து வருகிறோம். சுமார் இருநூறு மாணவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த புலமை பரிசில் பரீட்சை முடிந்ததன் பிறகு நாலாவது பெஞ்சையும் நாங்கள் எடுப்போம். ஏன் செய்கிறோம், இதை ஏன் செய்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்க முடியும். மதிப்புக்குரிய பெற்றார்களே, கௌரவ அதிதிகளே, நீங்கள் பார்க்க முடியும், தரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை புலமை பரிசில் பரீட்சைக்காக படாத பாடுபடுகிறோம். புலமை பரிசில் சிலர் பாஸ் ஆகிறார்கள், சிலர் குறைந்த புள்ளிகள் வருகிறார்கள். அதற்கு பிறகு விட்ட இடம் பத்தாம் ஆண்டில் பாடசாலைகள் யோசிக்கின்றன, பெற்றார்கள் யோசிக்கிறார்கள், இந்த கெப்பை யார் ஃபில் பண்ற? இது ஒரு பெரிய பிரச்சனை சொசைட்டில. இந்த முறை ரிசல்ட் நீங்கள் எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓலெவல் பரீட்சையிலே அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் அக்குர்ணையிலே அரசாங்க பாடசாலைகளிலே தோற்றினார்கள். அவர்களிலே முன்னூத்தி ஒன்பது பேர் fail, forty seven percent fail, முன்னூத்தி நாற்பத்தி மூன்று பேர் பாஸ். ஐம்பது பேரை இந்த சமூகம் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது. யார்கிட்ட பொறுப்பு இது? இந்த அமானிதத்தை எத்தனையோ நிறுவனங்கள் நாங்கள் இருக்கிறோம், எத்தனையோ முக்கிய நபர்கள் இருக்கிறோம். இந்த அமானிதத்தை நாங்கள் அல்லாஹ்ட்ட முந்தி எப்படி சொல்றோம்? சில நேரம் நினைக்கல நீங்கள் இந்த வருஷம் மட்டும் ஆயிக்கும் அப்படின்னு. அப்படி இல்லை, சில வருடங்களுக்கு முந்தைய நான் இந்த ஆய்வு செஞ்சு பார்த்தேன். அதுல ரெண்டு வருஷம் எடுத்து பார்த்தோம், ஆயிரத்தி எண்பத்தி மூன்று பேர் ஸ்காலர்ஷிப் பெறுகிறார்கள், ஐநூத்தி முப்பது பேர் பாஸ், ஐநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் பாஸ் ஃபெயில், வீட்டுக்கு அனுப்பினோம். இதுதான் எங்களோட சொசைட்டி. இதுக்கு என்ன செய்யல என்று நான் யோசித்தேன். நீங்க யோசிச்சு பாருங்க, ஹை ஸ்கூல் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் எழுதுறாங்க இந்த முறை, முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் பாஸ், ஹண்ட்ரட் த்ரீ நூத்தி மூணு பேர் நைன், மாமா நூத்தி ஒன்று. இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். நான் எங்கே இந்த கெப்ப நான் நிறைய கொண்டு வைக்கிறேன். இந்த கெப்ல உள்ள பிரச்சனை தான், இந்த கெப்ல நாங்க கவனிக்காத பிரச்சனை தான் இந்த ஒரு விளைவுன்னு நான் கருதி இந்த இடத்தை நாங்க பிள்ளைகள்ட்ட பிடிச்சி முழுமையான ஒரு எஜுகேஷனுக்கு ஒதுக்குறோம், முழுமையான கிளாஸஸ் வைக்கிறோம், முழுமையான ட்ரைனிங் ஒரு நாங்க இந்த கெப்ல நாங்க பிள்ளைகளை கவனிச்சு கொண்டு வரோம். அன்னைக்கு ஒரு பேரண்ட் சொல்றாரு, அவரோட பேஜ்ல எழுதின அஞ்சு பேர் ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆயின பிள்ளை ஓ லெவல்ல ஃபெயில் ஆகும். எப்படி ஃபெயில் ஆகலும் சொல்லுங்க, எப்படி ஃபெயில் ஆகலும்? ஸ்காலர்ஷிப்ல பாஸ் ஆகின ஒரு புள்ள எப்படி ஓ லெவல்ல ஃபெயில் ஆகலும்? இது நம்பர் ஒன் காரணம். நம்பர் டூ, அப்ப அந்த அடைவு மட்டத்தை கூட்டத்துக்கு நாங்க நிறைய செய்யறோம். கிளாஸ் செய்யறோம், இங்கிலீஷ் செய்யறோம், ஐடி செய்யறோம், கராட்டி கிளாஸ், மேத்ஸ், இப்படி பல விஷயங்கள். புள்ள நல்லா வந்துருவாரா? ஒரு பெரிய பயம், ஒரு பெரிய ஒரு பயம். இன்றைக்கு படிச்சவருக்கும் பயம், பாமரனுக்கும் பயம். இந்த புள்ள எங்க போயிட்டுவானோ, படிக்கலாட்டியும் பரவாயில்ல வாப்பா, இந்த புள்ளைய உருவாக்கிறோமே, சமூகத்தில் நல்லவனா கொண்டு வந்துருவோமே என்ற ஒரு பயம் எல்லாட்டையுமே. என்னால் அப்படி ஒரு பிரச்சனையில நாங்க இருக்கிறோம். மோரல் டெவலப்மெண்ட்டை நாங்க செய்யறோம், மென்டல் ஹெல்த்தை நாங்க செய்யறோம், ஸ்பிரிச்சுவல் வெல்த்தை நாங்க செய்யறோம். இந்த புள்ளோட ஆன்மீக பகுதியை கட்டி எழுப்புறது.
நாங்க சில நேரம் சிசிடிவி கேமரா போட்டால் பிள்ளையை செஞ்சு கொள்ள நினைக்கிறோம். பாப்பம்மா வீட்டில் பின்னுக்கு இருந்து பார்த்தால் பிள்ளையை திருத்தலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் மதிப்புக்குரிய பெற்றோர்களோ, அல்லாஹ்வுடைய பயம் வராவிட்டால் ஒரு நாளும் பிள்ளைகளை காப்பாத்தல இந்த காலத்துல. எனவே மார்க்க ரீதியான பகுதி, ஆன்மீக ரீதியான பகுதி, அல்லாஹ்வோட பயம், அல்லாஹ்வோட ஒரு நெருக்கம், நல்ல வேல்யூஸ், இதை விதைக்கிறதுக்கான செயற்திட்டங்களை நாங்க செய்வோம். இந்த காலம் கிரேட் சிக்ஸ்ல இருந்து டென் வரங்காட்டி நிறைய கள்வர்கள் வருவார். இந்த புள்ளால களவாணி போறது. போன் ஒரு கல்வன், வைஃபை இன்னொரு கல்வன், இன்டர்நெட் இன்னொன்று, சோசியல் மீடியா இன்னொன்று, தனிப்பட்ட அவங்களோட பிரச்சனை இன்னொன்று, மோசமான ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று, இப்படி எக்கச்சக்கமான கள்வர்கள். இந்த கள்வர்கள் வந்து பிள்ளைகளை பாதுகாத்து அப்படியே கொண்டு வர ஒரு பணியை இந்த நாங்க செய்யறதுங்கிற நோக்கம். இது ரெண்டாவது நோக்கம். மூன்றாவது, மதிப்புக்குரிய பெற்றார்களே, கௌரவவாதிகளே, கல்வி என்பது சமூக நோக்கம் கொண்டதாக இருக்க வேண்டும். நாங்க ஒரு பிசினஸ் சமூகம், எல்லாத்தையும் நாங்க பிசினஸ் யோசிப்போம். Work for me, இதுல எனக்கு என்ன இருக்குது, இதை செஞ்சால் என்ன லாபம் இருக்கு, இப்படி பார்க்கப்பட்ட ஒரு சமூகமா நாங்க இருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக சொல்றேன், ஒரு சமூகம் திருப்பி எழும்பணும் என்று சொன்னால் அந்த கல்விக்குள்ளால பிசினஸ் நுழையக்கூடாது. வேண்டியது பிசினஸ், இங்கே தண்ணி பிசினஸ், மண் பிசினஸ், எல்லாமே பிசினஸ். கல்வியை ஒரு சமூகம் பிசினஸ் என்று பார்க்காது, அது ஒரு வியாபார பண்டமாக மாறிச்சுன்னு சொல்ல அந்த சமூகம் ஒரு நாளும் இருப்பாது. அது பிரைவேட் ஸ்கூல் நடத்துறாங்க ஆகிக்கலாம், டியூஷன் சென்டர்ஸ் ஆகிக்கலாம், வேண்டியது இருக்கலாம். கல்வியை மட்டும் அல்லாஹ்வுக்காக நான் சொல்றேன், கல்வியை மட்டும் பிசினஸ் ஆக எடுத்துக்கிடுவோம். எனவே நாங்க இந்த பிள்ளைகள் எடுக்கிறோம். இந்த எங்கட ப்ரொஜெக்டுக்குள்ளார ஒரு புள்ள செலக்ட் பண்ணப்பட்டு வந்தால் அல்லாஹ் உதவியால அந்த புள்ளைய கட்டி எழுப்பி ஒரு நல்ல ஒரு டாக்டரேட் முடியும் வர பின்னால் நிற்போம். ஒரு ஒரு சத சல்லி இல்லைன்னு அந்த பேரண்ட்ஸ் சொன்னாலும் அதை நாங்க செய்வோம், எங்கட டீம் செய்யும் இன்ஷா அல்லாஹ். இது வரகாட்டி செஞ்சு வைக்கிறோம். நாங்க யார்ட்டையும் கை நீட்டல, யார்ட்டையும் கேட்டு போகல, கேட்டு போக மாட்டோம். எங்களோட சொந்த சல்லி, சொந்த உழைப்பு, சொந்த நேரம் நாங்க போட்டு செய்வோம், செஞ்சுதான் காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். எனவே ஒரு காலம் இதுல பலர் இருப்பீங்க, பெற்றாரும் இருப்பீங்க. எனக்கு பாப்பாக்கு கொஞ்சம் வசதி இல்லாத தலையை படிச்சு கொள்ள எனக்கு அந்நேரம் வசதி இருக்கல, இப்படி ஒரு சிலர் செஞ்சுக்கிங்க சொல்லிக்கிங்க. இது இந்த ஜெனரேஷனுக்கு இருக்காது. யாரும் சொல்லலாம் எனக்கு சல்லி இல்ல படிச்சுக்கலாம் போயிட்டு, எனக்கு அந்த கோர்ஸை செய்ய எனக்கு செஞ்சு போயிட்டு, எந்த சல்லி இல்ல எனக்கு டாக்டரேட் முடிச்சுக்கலாம் போயிட்டு, யாரும் இந்த ப்ரொஜெக்டுக்குள்ள வந்த எந்த ஒரு பிள்ளையும் சொல்லக்கூடாது, சொல்ல விட மாட்டோம். நாங்கள் பிள்ளைகளுக்கு என்ன செலவு வந்தாலும் செய்வோம். அல்லாஹ் இவ்வளவு காலம் எங்களை ஓடிக்கிறான், அல்லாஹ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான் ஒரு நம்பிக்கை. நம்பர் ஃபோர், ஏன் இந்த ப்ரொஜெக்டை செய்யறோம்ன்றதுதான் நாலாவது காரணம்.
மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சமூகத்தை மாற்றணும், எல்லாரும் கவலையும் அதான். ஏன்னா சமூகம் சேஞ்ச் ஆகணும், அதான் கவலை. இந்த நாடு சேஞ்ச் ஆகணும், நல்ல ஒரு தலைமைத்துவத்துக்கு வரணும். என்ன செய்யணும், என்ன செய்யணும்? பலர் பல கவலைகளோட பல விஷயங்களை செஞ்சு கொண்டு போறோம். சிலர் நினைக்கிறோம் எல்லா பில்டிங்ஸையும் நல்லா கட்டி, ஸ்கூல்ஸ்ல நல்லா பில்டிங் எல்லாம் கட்டி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி ஏசி பண்ணிவிட்டால் எல்லாம் சரி நினைக்கிறோம். உதாரணமாக வைங்களே, ஒரு கட்டார் நாடு வருது, சவுதி நாடு வருது. சிலது இந்த அக்குருணையை கட்டி எழுப்ப உங்களுக்கு என்ன வேணும், எத்தனை கோடி வேணும்? ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி நாங்க தாரோம். தந்தா எல்லா பில்டிங்கையும் கட்டணும், எல்லா ஸ்கூல்ஸையும் ஏசி பண்ணணும், எல்லாமே செஞ்சோம், பள்ளியெல்லாம் அவ்வளவு பில்டிங் கட்டணும். இப்ப இந்த முஸ்லீம் சமூகம் ஃபர்ஸ்ட்ல இருக்குமா? தான் கேட்கிறேன். எல்லா பௌதிக வசதியும் சரி. மதிப்புக்குரிய பெற்றார்களே, ஒரு சமூகம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் கட்டிடங்களுக்கு முன்னால் மனிதர்கள் கட்டப்பட வேண்டும். மனிதர்களை கட்டி எழுப்பணும், மனிதர்கள் கட்டணும். மனிதர்கள் வந்தால் அந்த நாடு முன்னேறும், அந்த வீடு முன்னேறும், அந்த கிராமம் முன்னேறும். வெஸ்டர்ன் கண்ட்ரியில நீங்க பார்க்கலும் கிஃப்டட் ஸ்கூல்ஸ், கிஃப்டட் ஸ்கூல்ஸ் அவங்கள தனி எடுத்து, திறமையான பிள்ளைகளை எடுத்து தனி எடுத்து அவங்களுக்கு தனிய சகல வசதிகளையும் கொடுக்கிறான். நீங்க போய் பார்க்கலாம். இதுல என்கிட்ட சில போட்டோஸ் இருக்கிறாரு. அமெரிக்கா அதைத்தான் செய்யுது. Who is who என்ற புக்கை தெளிவா சொல்லுது, எப்படி அவன் செலக்ட் பண்ணி ஆட்கள் உருவாக்கி இருக்கிறான். மலேசியால மகதீர் முகமது அதைத்தான் செஞ்சார். மலேசியால மகதீர் முகமது மொலா வந்தனே அந்த நாட்டில் உள்ள மிகச்சிறந்த தலைமைத்துவ ஆற்றல் உள்ள துறை சார்ந்தவர்கள் அனுப்பி சொன்னார், வேண்டிய நாட்டுக்கு போ, உனக்கு வேண்டிய செலவு பிரச்சனை இல்லை, நீ படிச்சுட்டு வாப்பா, அந்த நாட்டு செய். துறை சார்ந்தவர்களை அல்ல, துறை சார்ந்த தலைவர்களை மலேசியா உருவாக்கியது. இன்றைக்கு மலேசியா முன்னுக்கு நிற்குது. நபி அவர்களும் அதைத்தான் செஞ்சார்கள். ரசூல்லா மௌத்தாக்கள் என்ன இருந்துச்சு அந்த சமூகத்துல? ஒரு பதினேழு தூணுள்ள மண்ணால் உள்ள பள்ளி வாயில் இருந்துச்சு. அதான் அந்த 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 ரசூல்லா அந்த சமூகத்தில் இருந்த பூதிக சொத்து. இன்று வரை முஸ்லிம் சமூகம் எப்படி உலகத்தை கட்டி ஆளுகிறது, எவ்வளவு பெரிய ஒரு சமூகம் ஆகி. ரசூல்லா மனிதர்களை உருவாக்கினார்கள், உமர் அலியை உருவாக்கினார். கேட்டு வேணாம், உமர் அலியை தாயா அல்ல, இந்த இஸ்லாத்தை கட்டி எழுப்பணும். வேற ஒருத்தர் உமர் அலியை மட்டும்தான். ஹாலித் அலிக்கு செய்தி அனுப்பினார், அல்லாஹ்க்கா வந்து என்னோட சேர்ந்து கொள்வோம். மனிதர்களை கட்டி எழுப்பினார்கள். எனவே நான் முஸ்லிம் சமூகத்தை நாங்க கேட்க வேண்டிய கேள்வி, இப்ப நாங்க எத்தனை லட்சம் பேர், இருபது லட்சம் இப்போமா? அதுக்கு கூட எங்களுக்கு தெளிவில்லை. நாங்க இருபதா இருபத்தஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சமா அல்லது எங்களுக்கு தெரியாது. சரி, இருபது லட்சம் வைங்களேன். இன்னும் இந்த சமூகத்திலே விடிவுக்காக இதை பேசுறதுக்கு, தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் இருக்கிற சராசரி முஸ்லிம்கள் மாதிரி இருப்பது சிறந்ததா? இன்னும் ஒரு ஐந்து ஐநூறு குவாலிட்டி லீடர்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ், இன்டெலிஜென்ஸ் இருந்தால் இந்த சமூகத்துடைய விடிவு வருமானு யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
இதைத்தான் நான் சொல்றேன். தன்னால் இந்த சமூகத்தை கட்டி எழுப்பணும் என்றால் நாங்க மனிதர்களை கட்டி எழுப்ப வேண்டும். அந்த வேலையைத்தான் இந்த நிறுவனம் செய்கிறது என்பதா இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். எனவே நாங்கள் மனிதர்களை கட்டி எழுப்புகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். உதாரணமாக சில சில கொஞ்ச காலத்துக்கு முன்பு, எலெக்ஷனுக்கு முன்னே குரூப் கிளம்பு கால் பண்ணி ஒரு முக்கியமான ஆய்வு ஒன்று செய்யணும் சார், உங்களையும் செலக்ட் பண்ணிடும் வரையணும். அப்போ ஒரு இடம் ஒரு அரை மூடி அறை ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தாங்க. சில கேள்விகள், பல விஷயங்கள், அரசியல யார் வருவார், அது வருவார், இவர், நிறைய விஷயம் கேட்டாங்க. கடைசியா கேட்டார்கள் என்ன கேட்டார்கள், இந்த நாட்டுல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த நாட்டுல நல்ல மாற்றத்தை எதை மாத்தணும், என்ன செய்யணும்? அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் என்னென்றால், இலங்கையில இருக்கின்ற டாப் லெவல் பவர் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள், நூறு பேர் லிஸ்ட் பண்ணுங்க, ஜனாதிபதி, பிரசிடென்ட் எல்லாருமே நூறு பேர். அதே மாதிரி ஒரு அபிவிருத்தி அடைஞ்ச நாடு ஜப்பான், ஜப்பான்ல ஒரு நூறு பேரை லிஸ்ட் பண்ணுவோம், ஜனாதிபதி அப்படி மாத்திக்குவோம் மாத்திக்குவோம். பத்து வருஷம் இந்த டாப் லெவல் இன்டெலிஜென்ஸ் எங்கட நாட்டு நீராக ஜப்பானுக்கு போறேன், ஜப்பானுக்கு ஆகல அவங்க இங்க வர, அங்குள்ள ஜனாதிபதி இங்குள்ள ஜனாதிபதி மாத்தினால் என்ன நடக்கும்? அவர் கேட்டது என்ன என்ன நடக்கும்? இப்ப நான் சொன்னேன், பத்து வருஷத்துல ஜப்பான் இப்புள்ள ஸ்ரீலங்கா மாறும், சரியா? பத்து வருஷத்துல இப்புள்ள ஜப்பான் இப்புள்ள ஸ்ரீலங்கா மாறும், இப்புள்ள ஸ்ரீலங்கா இப்புள்ள ஜப்பானா மாறும். அதான் வேற ஒண்ணும் நடக்காது. என்ன மாறுச்சு? பூதிக வளம். எனவே மதிப்புக்குரிய பெற்றார்களே, இந்த வேலையை நாங்க செய்றோம். எல்லாரும் ஒவ்வொரு பணியை நீங்க செய்றீங்க, எல்லாம் கௌரவிக்கப்பட வேண்டியது. ஆனா இதை செய்யறதுக்கு ஆள் மிச்சம் குறைச்சல். இந்த பிள்ளைகளை நாங்க சிதற விடையலாம். காற்று தனியை கவனிச்சு போக்கஸ் பண்ணி நீங்க செஞ்சால் எல்லா பாடசாலையிலையும் செய்யலாம். ஏன் அனுபவத்துல நான் சொல்றேன், நான் ஸ்கூல் எங்கட ஸ்கூல்ல பொறுத்தவரை எங்கட ஸ்கூல் இந்த முறை மேத்ஸோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க பிள்ளைகள் பாஸ். இந்த ஜோனல்ல ஃபர்ஸ்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் மேத்ஸோட பாஸ் ஆகினா எங்க ஸ்கூல் மட்டும் தமிழ் மீடியம். நாங்க கிளாஸ் சொல்லவில்லை, அந்த கிளாஸ் வந்து கிராமப்புற பாடசாலை, அந்த பிள்ளை எக்ஸ்ட்ரா கிளாஸ். ஆனால் பிள்ளைகளோட மென்டல் டெவலப்மெண்ட் நான் கூட கவனம். ஒவ்வொரு மண்டையும் நாங்க அதுக்கு ஸ்பெஷல் பாடம் போட்டு அந்த பிள்ளையோட பேசுறது, கதைக்கிறது, மென்டல் ஹெல்த்தை செஞ்சு கொண்டே இருக்கிறோம். இதை எல்லா ஸ்கூல்ஸ்லும் செய்யலாம், நிறுவனங்கள் செய்யலாம். எனவே நாங்க ஸ்கூல்களால செய்ய இயலாத ஒரு நிலைமையில அவங்களோட பகுதி எடுத்து நாங்க இதை எடுத்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதை உருவாக்கணும். motivation ஸ்பீச் பிள்ளைகளை உருவாக்காது, அது ஒரு பெயின் கில்லர். ஸ்கூல்ல பிரச்சனை வந்தா உடனே motivation வரக்கூடாது, பெயின் கில்லர் மூணு நாளைக்கு தாக்கு பிடிக்கும். பிள்ளைய பிடிச்சி அவனோட பிரச்சனையை சிக்கல்ல பார்த்து அவனை கூட கவனிச்சு வளர்த்து வரணும். இந்த வேலையை நாங்க செய்யறோம், இதை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எனவே அன்பார்ந்த பெற்றார்களே, புதுசா ஸ்காலர்ஷிப்ல வந்து உள்ள பெற்றார்கள் இருப்பீங்க, அவன்கிட்ட நான் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் ஸ்காலர்ஷிப் முடிஞ்சு இல்ல செலக்ட் பண்ணி இருக்கிற எங்களை செமினார்ஸ் பண்ற பேரண்ட்ஸ் விண்ணப்பிக்கலாம். அதுல செலக்ட் பண்ணப்பட்ட அந்த ப்ரொஜெக்ட்ல உங்களோட பிள்ளைகள் சேர்த்துக் கொள்ளப்படுவீர்கள். எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த செயற்திட்டத்தை ஒரு தனி மனுஷனால ஒரு சின்ன ஒரு டீமால செய்யலாம்.
நாங்க எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருநூறு பிள்ளைகளுக்கு மேல இப்ப போயிட்டு கொண்டிருக்கோம். இதுக்கு எங்களுக்கான ஒரு தனியான இடம் வேணும், தனியான வசதி வேணும். இது யார் செய்யற? இது யார் செய்யற? ஏன் மட்டும் பொறுப்பல்ல, ஏன் இந்த டீம்ல மட்டும் பொறுப்பல்ல, இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய எல்லாருடையும் பொறுப்பு. இது அபிஷியல் நிறுவனம், இதை நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோம், இதுக்கு எல்லாமே அபிஷியலா இருக்குது. எனவே அன்பார்ந்த பெற்றோர்களை, யாரெல்லாம் இந்த கவலை இருக்குது உங்களுக்கு, இது சரின்னு நினைக்கிறீங்களோ, இவர் பேசுறதுக்கு அர்த்தம் உண்டு நினைக்கிறீங்களோ, இந்த செயற்திட்டத்தில் இணைஞ்சுக்கணும். என்ன மாதிரி ஒரு பங்களிப்பு செய்யணும். ஒரு கல் எடுத்தாங்க இதை கட்டுறதுக்கு, ஒரு வாளி தண்ணியை ஊத்துங்க இது பண்றதுக்கு எவ்வளவு உங்களோட உழைப்பு. நான் நேற்று சில பேரன் பார்க்கிறேன், இந்த ஏற்பாடுகளுக்காக இரவு முழுக்க செய்யறான். பாவம், என்ன எதிர்பார்ப்பு? ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் அந்த கூலியை தவிர வேற ஒன்றுமே இல்லை தேவை. எனவே இந்த செயற்திட்டத்துல எல்லா பெற்றாரும் எங்களோட ஒத்துழைச்சு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த நல்ல ஒரு விளைவு இந்த நாட்டுல ஏற்படுத்தணும் என்ற உங்களுடைய எல்லாரும் உங்களோட பிரார்த்தனையில சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.